இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி அதனுடைய கூட்டணி பலம் காரணமாக அதிகமான இடங்களை வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பிருந்து நான் கூறி வருகிறேன். ஆனால் சில தொகுதிகளில் சில கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிற விதத்தை பார்க்கும்போது அவை கணிப்புகளா அல்லது திணிப்புகளா என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது.
எந்தெந்த தொகுதிகளில் சார் கருத்து திணிப்பு பண்ணியிருக்காங்க உங்க பார்வையின்படி?
அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். குறிப்பாக கோவை, தேனி, ராமநாதபுரம். பணம் வரும் என்ற எதிர்பார்ப்பு வாக்காளர்கள் மத்தியில் சேர்ந்திருக்கிறது. ஓட்டு கேட்டு போகும்போது கட்சிக்காரர்களிடம் எப்ப துட்டு கொடுப்பீங்க என்று கேட்டிருக்கிறார்கள். இது கட்சி வித்தியாசம் இல்லாமல் கேட்கப்பட்டிருக்கிறது. திமுகவிடமும் கேட்டிருக்கிறது, அதிமுகவிடமும் கேட்டிருக்கிறார்கள் சில இடங்களில் மக்கள். அந்த அளவுக்கு மக்களை கரப்ட் செய்திருக்கின்றன இந்த இரண்டு கட்சிகளும். உங்களுக்கு பயம் வந்திருக்கிறது என்ற அர்த்தம். ஆளுங்கட்சிக்கு பயம் வந்திருக்கு, தோல்வி பயம் ஆளுங்கட்சியை பிடித்து ஆட்டி இருக்கிறது என்று அதற்கு பொருள். ஆகவேதான் ஆளுங்கட்சி பணத்தை வாரி இறைத்திருக்கிறது. இது தேர்தலே ஒரு கேலி கூத்தான முறையிலே நடைபெறப் போகிறது. அங்கே இருக்கக்கூடிய கோவை மக்கள் அண்ணாமலை வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் ஆவார் என்று பலர் கருதுகிறார்கள். வேறு வேட்பாளர் வெற்றி பெற்றால் பார்லிமெண்டில் போய் பகோடா தான் சாப்பிட முடியுமே தவிர அவர்களால் ஒன்றும் கிழிக்க முடியாது என்பது கோவை மக்களுக்கு புரிய வேண்டும்.
சார், 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி பெரிய வெற்றி. 21லயும் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இந்த 24 தேர்தலையும் வந்து மிகப்பெரிய வெற்றி திமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. இந்த வெற்றி தொடர்ந்து கண்டினியூஸ் ஆகுமா சார்? 26 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கா சார்?
போக வாய்ப்பே இல்லை.
தமிழின் மிக முக்கியமான நிகழ்வுகளையும் அரசியல் செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு thuglak ramesh வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்று மாலை 6 மணியோடு பிரச்சாரம் முடிகிறது. இன்னைக்கு தான் இறுதி கட்டம். தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக தேர்தல் ஆரம்பிக்க போகுது. குறிப்பாக இந்த பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் களத்தில் ரொம்ப வேகமாக இருக்காங்க. விலையும் தாண்டி அரசியல் கட்சிகள் ரொம்ப பிரச்சாரத்தில் ரொம்ப தீவிரம் காட்டியிருக்காங்க. அடிப்படையான சில கேள்விகள் இருக்குது சார். இந்த பிரச்சார களத்தை பொறுத்த வரைக்கும், அதே போல் தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 3 இடங்கள் யாருக்கு வர வாய்ப்பு இருக்குது? குறிப்பாக பெரும்பான்மையான இந்த கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி முந்துகிறது அப்படிங்கிற செய்திகள் தான் நம்ம எல்லாருக்குமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. உங்களுடைய கருத்து என்ன? பிரச்சாரத்துலையும் சரி களத்துலையும் சரி முதல் 3 இடங்கள் யாருக்கு சார்?
திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி அதனுடைய கூட்டணி பலம் காரணமாக அதிகமான இடங்களை வெல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்பிருந்து நான் கூறி வருகிறேன். இந்த தேர்தல் கணிப்புகள் எல்லாம் வருவதற்கு முன் மிக எளிமையாக எல்லோரும் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி அது. ஆனால் சில தொகுதிகளில் சில கருத்து கணிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிற விதத்தை பார்க்கும்போது அவை கணிப்புகளா அல்லது திணிப்புகளா என்று நாம் கருத வேண்டியிருக்கிறது. சொந்த அபிலாஷைகளை சிலர் கணிப்புகளாக வெளியிட்டிருக்கிறார்களோ என்று கூட கருத வேண்டியிருக்கிறது.
ம்.
கள நிலவரத்தில் சில தொகுதிகளில் மிக கடுமையான போட்டி இருக்கிறது, யார் வேண்டுமானாலும் வெல்லக்கூடிய சூழல் இருக்கிறது என்ற நிலவரம் இருக்கக்கூடிய தொகுதிகளில் கூட ஆளுங்கட்சிக்கு கூடுதல் வாய்ப்பு இருப்பதைப் போல ஒரு சித்தரிப்பு சிலரால் செய்யப்படுகிறது.
ம். ம்.
இதற்கு காரணம் என்ன? இது திட்டமிட்ட வேலை என்று நான் பார்க்கிறேன். இது ஒரு ஊடக அறத்திற்கு முரணான வேலை. ஏன் அப்படி சொல்லுகிறேன் என்று சொன்னால், தேர்தலிலே இப்படி வெற்றி வாய்ப்புள்ளவர்கள் என்று யாருக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கிறதோ என்று பொதுவாக கருத்துக்கள் வருகின்றனவோ அவர் பக்கம் சாய்ந்து விடுவது என்பது ஒரு குறிப்பிட்ட சிலரது மனநிலையாக இருக்கிறது. வெற்றி பெற்றவர் பக்கம் நம்முடைய ஓட்டு இருக்க வேண்டும் என்பது சிலருடைய மனநிலை. அது 1% 0.5% நிச்சயமாக அப்படி ஒரு பிரிவினர் இருக்கிறார்கள் என்று நான் பார்த்திருக்கிறேன். ஆக அப்படி ஒரு கருத்து உருவாக்குவதற்காக இவர்தான் வெல்லுவார் என்று பரப்பப்பட்டு சில தொகுதிகளை பற்றி முடிவுகள் வெளிவந்திருக்கு.
எந்தெந்த தொகுதிகள் சார் அப்படி கருத்து திணிப்பு?
பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எங்கெல்லாம் கூடுதலாக வாய்ப்பு இருக்கிறதோ அல்லது பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் கடுமையான சவாலை ஆளுங்கட்சிக்கு தோற்றுவித்திருக்கிறதோ, ஆளுங்கட்சி அரண்டு போய் எங்கெல்லாம் கூடுதல் பணப்பட்டுவாடாவை செய்திருக்கிறதோ அந்த தொகுதிகளில் திமுக வெல்லும் என்று அறம் பிறழ்ந்து, அதாவது கடும் போட்டி என்ற உண்மையை தெரிவிக்காமல் சில ஊடகத்தினர் கருத்து திணிப்பு வேலையை செய்திருக்கிறார்கள்.
ம். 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 ஓகே. ம். எந்தெந்த தொகுதிகளில் சார் கருத்து திணிப்பு பண்ணியிருக்காங்க உங்க பார்வையின்படி?
அது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். குறிப்பாக கோவை, தேனி, ராமநாதபுரம், வேலூர் அல்லது இப்படி சில தொகுதிகள் இருக்கின்றன.
ம். ம். ஓகே.
அதிமுகவுக்கு வாய்ப்புள்ள தொகுதிகள் உட்பட இப்படி சில தொகுதிகளை மாற்றி
ஓகே. ம்.
வெளியிட்டிருக்கிறார்கள் அல்லது வெளியிடும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள் அல்லது தெரிந்தே செய்திருக்கிறார்கள்.
ம்.
இப்படி ஒரு சிலர் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
ஆகவே இது ஒரு பக்கம். ஆனால் இயல்பாகவே திமுக கூட்டணி முதன்மை பெறும் என்று நான் கூறி வந்த நிலையில் திமுக கிலி அடைந்து பண விநியோகத்தில் ஈடுபட்டது.
ம். ஓகே.
அந்த வெற்றி உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
ஏனென்றால் முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லியிருந்தார், 40 நமதே நாடும் நமதே, யாராவது கோட்டை விட்டால் மந்திரி பதவிக்கு வர முடியாது, ஊருக்கு திரும்பி வராதீர்கள் என்றெல்லாம் அவர் எச்சரிக்கை விடுத்ததாக ஊடகத்தினர், அவருக்கு வேண்டிய ஊடகத்தினர் செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள்.
பதவி போயிடும். ம். ம். ம்.
ஆகவே அந்த நிலையில் சில தினங்களுக்கு முன் எனக்கு கிடைத்த நம்பத்தகுந்த தகவல், மிக மிக உயர்ந்த இடங்களிலிருந்து எனக்கு கிடைத்த தகவல், ஆளுங்கட்சி பண விநியோகத்தில் ஈடுபட வேண்டாம், குறிப்பாக பாரதிய ஜனதா போட்டியிடக்கூடிய, அண்ணாமலை போட்டியிடக்கூடிய இடம் உட்பட, முருகன் போட்டியிடக்கூடிய இடம் உட்பட இந்த சில இடங்களில் பண விநியோகம் செய்தால் தேர்தல் நிறுத்தப்பட்டுவிடும் என்று தகவல் கிடைத்திருக்கிறது.
ம். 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 ம்.
ஆகவே எங்கேயுமே பண விநியோகம் செய்யாமல் இருந்து விடலாமா, எப்படியும் அதிக இடங்களில் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு முடிவை எடுத்ததாக நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
இந்த முடிவுக்கு ஓரிரு அமைச்சர்கள் கவலை தெரிவித்திருக்கிறார்கள். இப்படி ஒரு முடிவை எடுத்தால் பணம் வரும் என்ற எதிர்பார்ப்பு வாக்காளர்கள் மத்தியில் சேர்ந்திருக்கிறது.
ம்.
ஓட்டு கேட்டு போகும்போது கட்சிக்காரர்களிடம் எப்ப துட்டு கொடுப்பீங்க என்று கேட்டிருக்கிறார்கள். இது கட்சி வித்தியாசம் இல்லாமல் கேட்கப்பட்டிருக்கிறது.
ஓகே.
திமுகவிடமும் கேட்டிருக்கிறது, அதிமுகவிடமும் கேட்டிருக்கிறார்கள் சில இடங்களில் மக்கள். அந்த அளவுக்கு மக்களை கரப்ட் செய்திருக்கின்றன இந்த இரண்டு கட்சிகளும். ஏனென்றால் இவர்களிடம்தான் ஊழல் மூலம் திரட்டிய பணம் இருக்கிறது, இந்த இரண்டு கட்சிகளிடம்தான்.
ம்.
ஆகவே மக்கள் இவர்கள் கொடுப்பார்கள். போன தேர்தலில் 500 கொடுத்தார்கள், இந்த தேர்தலில் 1000 கிடைக்கும் என்று கூட சில இடங்களில் மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். சில வேட்பாளர்கள் 300 கொடுத்தார்கள் போன தேர்தலில், இந்த தேர்தலில் 500 கொடுப்பார்கள். இதெல்லாம் பேச்சு, கிரவுண்டில் இருக்கக்கூடிய பேச்சு. உங்களுடைய செய்தியாளர் மாதேஷ் கூட பல இடங்களுக்கு போய்விட்டு வந்திருக்கிறார். அவரை கேட்டாலும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லுவார். மக்கள் எவ்வளோ எதிர்பார்த்தாங்க, எந்தெந்த தொகுதியில் பணம் வரும்னு எதிர்பார்த்தாங்க, ஊழல் பணம் என்று மக்கள் சொன்ன வார்த்தை உட்பட அவருக்கும் தெரிந்திருக்கும், எங்களுக்கு தெரிந்தது போல் அவருக்கும் தெரிந்திருக்கும். ஆகவே ஊழல் பணத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று பரவலாக தகவல் வந்தவுடன் 4 தினங்களுக்கு முன் கொடுப்பதில்லை என்று முடிவெடுத்திருந்த ஆளுங்கட்சி நேற்று முன்தினம் மாலை கொடுப்பது என்று முடிவு செய்தது.
ம். ம். ஓகே.
கொடுப்பது என்று முடிவு செய்து எனக்கு தெரிந்த நண்பர்கள் வசிக்கிற ஊரில்,
ம்.
போட்டி கடுமையாக இருக்கிற ஊரில் 500 என்றும், போட்டி எளிமையாக இருந்தாலும் 300 கொடுப்பது என்றும் தீர்மானமாகி இருக்கிறது.
ம். ஓகே. 40 தொகுதிகளுக்கும் பணம் கொடுக்க திமுக பிளான் பண்ணிட்டாங்களா?
பண விநியோகம் துவங்கிவிட்டது என்று பல பகுதிகளிலிருந்து எனக்கு தகவல், நிருபர்கள் வாயிலாகவும் எனக்கு தெரிந்த நண்பர்கள், வெவ்வேறு கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள், பிரமுகர்கள், நிர்வாகிகள் வாயிலாகவும் எனக்கு கிடைத்த தகவல்.
ம். ம். ம்.
உதாரணத்திற்கு சொல்வதானால் சில தொகுதிகளில் கடும் போட்டி இருக்கக்கூடிய தொகுதிகளில் 500 கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே சில பேர் வித்தியாசமாக மந்திரி பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று செய்திருக்கிறார்கள் என்றும் தகவல்.
ஓகே.
தேனியிலே 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு.
ஆமா.
அதிலே சில பகுதிகளில் 300ம் சில பகுதிகளில் 500ம் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓகே. எங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்களோ அங்க 300 கொடுத்துருக்காங்க, எங்க வீக்கா இருக்காங்களோ அங்க 500 கொடுத்துருக்காங்களா?
அப்படியல்ல, தன்னுடைய பகுதியில் கூடுதலாக ஓட்டு வாங்கி காட்ட வேண்டும் என்று அந்த பகுதியினுடைய பொறுப்பாளர் 500 கொடுத்திருக்கிறார்.
அமைச்சர் ஓகே.
அமைச்சர் என்று நீங்கள் கூறுகிறீர்கள், உங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது, நானும் அப்படித்தான் கேள்விப்படுகிறேன். ஆகவே அது அமைச்சர் பொறுப்பில் இருந்த பகுதி என்றுதான் சொல்லுகிறார்கள்.
ம். ம். ம்.
ஏனென்றால் அவர்தான் சொன்னார், நான் ராஜினாமா செய்து விடுவேன் என்று. அந்த அமைச்சராக இருக்கலாம்.
நான் தோற்றால் ராஜினாமா செய்து விடுகிறேன் என்று சவால் விட்ட அமைச்சர். ஆகவே இப்படி பணத்தை நம்பி அரசியல் நடத்த வேண்டிய நிலைமைக்கு ஆளுங்கட்சி தள்ளப்பட்டிருக்கிறது, பிரதான எதிர்க்கட்சியும் தள்ளப்பட்டிருக்கிறது.
ஓகே.
அவர்கள் 40 தொகுதியிலும் கொடுக்கவில்லை. இவர்கள் 40 தொகுதி என்றால் அவர்கள் ஒரு கணக்கு. அவர்கள் என்ன முடிவெடுத்து விட்டார்கள் என்றால், நமக்கு சட்டமன்ற தேர்தல் தான் முக்கியம், அதனால் தான் கூட்டணியே இல்லாமல் அதிமுக இந்த தேர்தலில் கரை இறங்கியது.
ம் ம் ம்.
ஆனால் கரை சேர போகாமல் ஒதுங்க போகிறது. அது கரை சேரவே போவதில்லை. 2-3 தொகுதிகளில் தான் கடும் போட்டி ஏற்படுத்தி முந்திக் கொண்டிருக்கிறது.
அதாவது நாமக்கல்.
அது சில தொகுதிகள், அதை பற்றி நாம் பின்னால பேசுவோம்.
ம். ஓகே.
நான் எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அதிமுக எடுத்த மோசமான முடிவு, கூட்டணி தொடர்பாக எடுத்த மோசமான முடிவுக்கான விலையை அந்த கட்சி கொடுக்க போகிறது.
ம்.
கருத்து திணிப்புகள், கணிப்புகள் எல்லாவற்றையும் ஒரு சேர பார்த்தாலும் அதிமுக பாஜக அணி உள்ளடக்கிய அணி உருவாகி இருந்தால் 25 தொகுதிகளில் நிச்சய வெற்றி என்பதுதான் இன்றைய கணிப்புகள் காட்டுகின்ற யதார்த்த நிலை.
ம்.
அப்படியானால் ஆளுங்கட்சி கடுமையான அதிருப்தியை மக்களிடம் சம்பாதித்திருக்கிறது இந்த ஆளுங்கட்சி என்பதுதான் யதார்த்த நிலை. பக்கம் பக்கமாக விளம்பரம், அதற்கு செலவிடப்பட்ட பணம் பல கோடி. அந்த பணம் தவிர ஆட்சியின் சாதனை என்று பீற்றிக் கொண்டு ஒரு பக்கம் 1000 ரூபாய் கொடுத்தோம், சிற்றுண்டி கொடுத்தோம், பஸ்ஸை இலவசமாக கொடுத்தோம் விளம்பரம் போடுறீங்கல்ல, அதை நம்பி தேர்தலை சந்திக்க வேண்டியதானே? ஏன் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறீங்க? அப்போ உங்கள் வெற்றியின் மீது உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கிறது என்ற அர்த்தம், உங்களுக்கு பயம் வந்திருக்கிறது என்ற அர்த்தம். ஆளுங்கட்சிக்கு பயம் வந்திருக்கு, தோல்வி பயம் ஆளுங்கட்சியை பிடித்து ஆட்டி இருக்கிறது என்று அதற்கு பொருள்.
ம்.
ஆகவேதான் ஆளுங்கட்சி பணத்தை வாரி இறைத்திருக்கிறது. இது தேர்தலே ஒரு கேலி கூத்தான முறையிலே நடைபெறப் போகிறது.
ம்.
தேர்தல் கமிஷன் இதை தடுக்க முடியவில்லை என்பதுதான் அப்பட்டமான யதார்த்த நிலை. தேர்தல் கமிஷனுக்கு அத்தனை பலம் இல்லை. பறக்கும்படை சோதனை நடத்தலாம், வாகனங்களில் சோதனை நடத்தலாம், வீடு பூந்து பணத்தை எடுக்கலாம், அதையும் மீறி பணப்பட்டுவாடா நடைபெற்றிருக்கிறது. ஆகவே நியாயமாக பார்த்தால் எங்கெல்லாம் அதிகமாக பணம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அங்கே தேர்தல் நிறுத்தப்பட வேண்டும்.
அப்படி எந்தெந்த தொகுதிகளில் சார் அதிகமாக பணம் கொடுத்துருக்காங்க?
நான் தான் ஏற்கனவே உங்களிடம் மிக தெளிவாக சொன்னேன், 2 பகுதிகளாக பிரித்து கொண்டு கொடுத்திருக்கிறார்கள்.
ம்.
நமக்கு வெற்றி உறுதி என்று கருதக்கூடிய பகுதிகளிலே வாக்காளர்களை ஏமாற்றக்கூடாது என்ற பெரும் உள்ளத்தோடு பேருள்ளத்தோடு 300 ரூபாய், எங்கெல்லாம் கிலி பிடித்திருக்கிறதோ பயம் வந்திருக்கிறதோ அங்கெல்லாம் 500 ரூபாய் விநியோகம் என்பது நடைபெற்றிருக்கிறது.
300 ரூபாய்.
ஆகவே பணநாயகம் தான் இது, ஜனநாயகமே கிடையாது.
ம்.
இந்த லட்சணத்தில் தான் தேர்தலை 2 கழகங்களும் சந்தித்திருக்கின்றன.
எதிர்கட்சி அதிமுகவை பொறுத்தவரை எல்லா தொகுதிகளிலும் கொடுக்கவில்லை என்று எனக்கு நான் கேள்விப்படுவது. அவர்களுக்கு எங்கெல்லாம் வெற்றி வாய்ப்பு, இன்னும் ஒரு நாள் அவகாசம் இருக்கிறது. இன்று மாலை சில புதிய தகவல்கள் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். ஏனென்றால் அதிகமாக பணம் எடுக்க அவர்கள் விரும்பவில்லை என்று தகவல்.
ம் ம் ம்
வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு 7-8 தொகுதிகளில், கடும் போட்டி ஏற்படுத்தக்கூடிய தொகுதிகளில் பணத்தை கொடுத்து வைப்போம், நம் பங்குக்கு 250 300 கொடுத்து வைப்போம் என்று சில ஒரு இடங்களில் 250, ஒரு இடங்களில் 300 கொடுத்துட்டு இருக்காங்க. டிஎம்கேவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டினியூன்ஸ், பிரசன்ட் கண்டினியூன்ஸ் 1-2 தொகுதிகளில் கொடுத்து முடிச்சிட்டாங்க, பாஸ்ட் டென்ஸ்.
ம்
ஆக இதுதான் நிலை.
ம்
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த தேர்தல் நடந்திருக்கிறது. பிரச்சாரத்தில் முந்தியது திமுக தான்.
ம்
வலிமையான பிரச்சாரத்தை முன்னெடுத்து சென்றது திரு மு.க. ஸ்டாலினும் திரு உதயநிதி ஸ்டாலினும் தான், திருமதி கனிமொழி அவர்கள். அதற்கு இரண்டாவது இடத்தில் அதிமுகவா பாஜக பிரச்சாரத்தில் என்று கேட்டால் பாஜக தலைவர் அண்ணாமலை தான். பிடித்து உலுக்கி விட்டார் திமுகவையும் அதிமுகவையும்.
ம் ம்
மூன்றாவது தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதற்கு காரணம் பாஜக தலைவர் அண்ணாமலை திமுக அதிமுக இரண்டு பேரையும் உரித்ததோடு 10 ஆண்டு கால மோடி ஆட்சியின் சாதனைகளை பட்டியலிட்டார்.
ம் ம்
மீண்டும் மூன்றாவது முறையாக வேண்டும் மோடி என்பதற்கான காரணங்களை பட்டியலிட்டார்.
ம்
திரு மு.க. ஸ்டாலின் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு எதிரான விமர்சனங்களை முன்வைத்தார். அவற்றுள் பல தவறானவை, மறுக்கப்பட்டவை என்றாலும் வலிமையான பிரச்சாரத்தை முன்வைத்தார். அதிமுகவுக்கு யார் அங்கே வர வேண்டும் என்ற சிந்தனை தெளிவில்லாத காரணத்தால் அதிமுக பிரச்சாரம் வெறும் திமுகவை திட்டுவதாக மட்டும் முடிந்துவிட்டது. கடைசி நேரத்தில் அண்ணாமலை வளர்ச்சி பெற்று விடுவாரோ என்று அண்ணாமலையும் சேர்த்து 2-3 நாட்கள் திட்டினார்கள் என்பதை தவிர அதிமுக பிரச்சாரத்தில் உப்புச்சப்பே இல்லை.
ம். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 முனை போட்டி, நாம் தமிழரையும் நாம் கணக்கில் எடுத்துக்கொண்டால் ஒரு 4 முனை போட்டி. குறிப்பாக இந்த கட்சிகளுக்கு என்ன சார் பலம்?
நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் மிகவும் பலவீனமாகத்தான் பிரச்சார ரீதியாக காணப்பட்டது. ஒருவேளை அவருக்கு கிடைக்க வேண்டிய அளவுக்கு ஊடக வெளிச்சம் கிடைக்கவில்லை என்பதும் ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது, ஆக்ரோஷமாக திமுகவும் பாஜகவும் மோதிக்கொண்ட காரணத்தால் நாம் தமிழருடைய பிரச்சாரம் என்பது எடுபடாமல் போயிருக்கலாம். அவருடைய வாக்கு கூட 5% உட்பட்டு தான் இருக்கும் என்று நான் பார்க்கிறேன். அப்படித்தான் கணிப்புகளும் தெரிவிக்கின்றன. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு சதவீதம் தமிழகத்தில் குறைந்தபட்சம் 3 மடங்கு உயரும். சென்ற முறை, கடந்த முறை இருந்ததை விட கடைசியாக இருந்தது 4 அல்லது 5% என்று சொல்கிறார்கள். 15% தொடும் என்று பலரும் ஒரே மாதிரியாக தெரிவித்திருக்கிறார்கள்.
அது எப்படி சார் ஒரே எலெக்ஷன்ல அவ்வளோ ஜம்ப்னு கேட்கிறாங்களே எல்லாரும்?
அதற்கு காரணம் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி குறையும். புதிய வாக்காளர்கள், முதல் முறை வாக்காளர்கள் அவர்களுக்கு வாக்களிப்பார்கள்.
ம். ஓகே.
இதுவரை வாக்களிக்காமல் இருந்த ஒரு பகுதியினர் வாக்கு செலுத்துவதற்கு போகக்கூடிய வாய்ப்பு உருவாகும்.
ம்.
இத்தகைய காரணங்களால் பாஜகவினுடைய வாக்கு வங்கி வலிமை பெறும் என்று நான் நினைக்கிறேன்.
Okay sir. குறிப்பாக கோயம்புத்தூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் எப்படி சார் நிலவரம் இருக்கு? அங்கேயும் வந்து தீவிரமாக பணமெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க. ஒரு ஸ்டார் தொகுதியாக பார்க்கப்படுது. பாஜகவே பணத்தை எடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் களத்துல வந்துகிட்டு இருக்கு. அங்க எப்படி சார் இருக்கு? பாஜக எதுவும் கொடுக்க ட்ரை பண்றாங்களா என்ன?
பாரதிய ஜனதா கட்சியும் கொடுப்பது நல்லது என்று சில அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள் நினைப்பதாகவும் திரு அண்ணாமலை அவர்கள் அதற்கு எதிராக இருப்பதாகவும் எனக்கு தகவல் வருகிறது.
ம்.
கொடுத்தால் நான் நிச்சயமாக வியப்படைவேன்.
ம்.
அண்ணாமலை அவர்களுடைய செல்வாக்கு, அவருடைய பிரச்சாரம், அவர் தர விரும்புகிற மாற்றம், இதை முன்னிறுத்தி தான் பாஜக தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது என்னுடைய பார்வை.
ம். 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 ம்.
மக்கள், அங்கே இருக்கக்கூடிய கோவை மக்கள் அண்ணாமலை வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் ஆவார் என்று பலர் கருதுகிறார்கள்.
ம்.
வேறு வேட்பாளர் வெற்றி பெற்றால் பார்லிமெண்டில் போய் பகோடா தான் சாப்பிட முடியுமே தவிர அவர்களால் ஒன்றும் கிழிக்க முடியாது என்பது கோவை மக்களுக்கு புரிய வேண்டும், புரிந்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆகவே அங்கே களத்தில் மிக கடுமையான போட்டி இருக்கிற காரணத்தால் தான் இரண்டு கழகங்களும் பணப்பட்டுவாடாவை துவக்கிவிட்டன என்பது எனக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்தி.
Okay sir. சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் மேல ஒரு பல்வேறு சர்ச்சைகள், பிரச்சாரம் முடிஞ்ச பிறகு கூட்டமாக கூட்டிட்டு வந்து டீ சாப்பிட போனாரு அப்படின்னு, அதெல்லாம் நாங்கள் மைக் ஆஃப் பண்ணிட்டோம், அதெல்லாம் வந்து திமுக வேட்பாளர் கொஞ்சம் வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கிறார், அதே போல கலவரத்தை தூண்ட ட்ரை பண்றாங்க அப்படின்னு திமுக வேட்பாளர் சொல்றாரே சார். பாஜகவை நோக்கி ஒரு கடுமையான பிரச்சாரத்தை வைக்கிறாரே.
இதெல்லாம் வந்து சில்லியான அலிகேஷன்ஸ் என்று நான் பார்க்கிறேன். ஆளுங்கட்சி செய்கிற அளவுக்கு துஷ்பிரயோகத்தை வேறு யாருமே செய்வதில்லை. பிரச்சாரம் முடிந்த பிறகு ஒலிபெருக்கி இல்லாமல் கையாட்டி வருவது விதிமீறலே அல்ல. ஆகவே அதற்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்ய முயற்சி செய்து, அவர் தர்ணா செய்து, காவல்துறை அதிகாரிகள் சமாதானம் பேசி இவையெல்லாம் நடந்திருக்கின்றன. தேர்தல் நேரத்தில் மக்கள் கவனத்தை திசை திருப்புகிற முயற்சி என்றுதான் நான் பார்க்கிறேன். இத்தகைய குற்றச்சாட்டுகள் வழக்கு மன்றத்தில் எடுபடும் என்று நான் கருதவில்லை.
ஓகே சார், அந்த 4 கோடி சார், நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான 4 கோடி அப்படிங்கிறதா வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அதுல எஃப்ஐஆர்ல அவர் பேரும் இருக்கு. 7 நாட்களுக்குள்ள நீங்க சம்மனுக்கு ஆஜராகணும்னு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் சம்மன்ஸ் கொடுத்திருக்காங்க. என்ன சார் நடந்துகிட்டு இருக்கு அந்த கேஸை பொறுத்த வரைக்கும்?
திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கிறார்.
ம்.
இதில் விசாரிக்க வேண்டிய அமைப்புகள் இருக்கின்றன.
ம். ம். ம்.
தேர்தல் பிரிவாகட்டும், வருமான வரித்துறையாகட்டும், அவர்கள் விசாரிக்க வேண்டிய விவகாரம் இது.
ஓகே.
நிச்சயமாக அந்த விசாரணைகள் நடைபெற்று முழு உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன். முழு உண்மைகள் தெரிகிற வரை இது குறித்து நான் பேசுவதற்கு அல்லது ஒரு குறிப்பிட்டவரை பொறுப்பாக்குவதற்கு நான் தயாராக இல்லை.
ஓகே. ம். ம்.
ஆளுங்கட்சி அதில் ஆதாயம் கருதுவதற்கு, அடைவதற்கு முயற்சிக்கலாம்.
ம். ம்.
பல பேர் பொள்ளாச்சியிலே பிடிபட்ட பணம் யாருடையது, 200 கோடி ரூபாய் ஹவாலா பணம் இங்கே வந்தது என்று முதல் பக்கத்திலே பெரிய அளவில் தினமலர் செய்தி வந்தது. அது எந்த கட்சிக்காக வந்தது, யார் அந்த செல்வாக்கான கட்சி என்பவையும் விசாரணையின் பின் தெரிய வரும்.
Okay sir. குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அதிமுகவை தாண்டி பாஜக ரொம்ப கார்னர் பண்ணி பேசுறாரு. நிதிக்காகவும் நீதிக்காகவும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஏறி தான் நம்ம வாங்கி வர வேண்டிய நிலைமையா இருக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளவு முயற்சித்தாலும் பாஜக வளராதுங்கிறாரே சார்.
இந்த பிரச்சாரத்திற்கெல்லாம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி நிர்மலா சீதாராமன் நிதியமைச்சர் வரை பலர், மாநில தலைவர் அண்ணாமலை வரை, மத்திய இணையமைச்சர் தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகன் வரை தக்க ஆதாரங்களுடன் புள்ளி விவரங்களுடன் பதில் கொடுத்திருக்கிறார்கள்.
ம். ம். ம் ம் ம்
ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி அதை மெய் மாதிரி நிறுவி விடலாம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் கணக்கு போடுகிறது.
ம்.
அதற்காகத்தான் இந்த பொய் திரும்ப திரும்ப உரைக்கப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கொடுக்கப்பட்டிருக்கிற விளம்பரத்திலும் இந்த பொய்க்கு பதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த கேள்விகளுக்கு திமுக பதில் கொடுத்திருக்காங்க.
மறுபடியும் பாஜகவும் கேள்வி எழுப்பியிருக்கிறது. தமிழிசை அவர்கள் எழுப்பியிருக்கிற 25 கேள்விகளுக்கு திமுக முதலில் பதில் சொல்லிவிட்டு பிறகு எந்த வாரத்தையும் முன்வைக்கலாம். உங்களை போட்டு கிழி கிழி என்று கிழித்து கேள்வி அறிக்கை விட்டிருக்கிறார். 25 கேள்விகள், அதற்கு ஒன்று கூட திமுக தரப்பிலிருந்து பதில் வரவில்லை. திமுக பொய் பிரச்சாரம் செய்து திசை திருப்பி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறது. களத்திலே முன்னணியில் இருக்கக்கூடிய நிலையில் கூட்டணி பலத்தின் காரணமாக திமுக தான் முன்னணியில் இருக்கிறது.
ம் ம் ம்
ஆனால் அடுக்கடுக்கான பொய்கள், கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள், நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள், பணம் இத்தனையும் நம்புகிறது இந்த தேர்தலில்.
ம் ம்.
இதையெல்லாம் செய்தால்தான் கரை சேர முடியும், வெற்றி பெற முடியும், வெற்றி கோட்டை தொட முடியும் என்று திமுக நினைப்பது அதன் பலவீனத்தை காட்டுகிறது.
ஒரு முன்னணி ஆங்கில நாளிதழுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, தெற்கை போலவே வடக்கிலும் பாஜக படுதோல்வியை சந்திக்கும்னு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியை பத்தின உங்க பார்வை சார்? பாஜக மிக கடுமையா அட்டாக் பண்ணியிருக்காரு அந்த பேட்டியில.
தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை தவிர இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய வேறு யாரும் வடக்கே அலை வீசுகிறது என்று சொல்லவில்லை. வடக்கே மோடி ஆதரவு அலை வீசுகிறது.
ம்
தமிழகத்தை தவிர கர்நாடகத்திலும் இந்த முறை பாஜக ஜெயிக்கப் போகிறது.
ம் ம் ம்
கர்நாடக காங்கிரஸ் அரசு வந்தவுடன், பொறுப்புக்கு வந்தவுடன் அது கொடுத்த நம்ப முடியாத வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாமல் திணறுகிறது.
ம் ம்
அதை தவிர ஊழலில் மூழ்கிவிட்டது.
ம்.
முன்பை விட கமிஷன் அதிகம் என்று அங்கே இருக்கக்கூடிய ஒப்பந்ததாரர்கள் கொடுத்த பேட்டி தேர்தல் சமயத்தில் வெளிவந்திருக்கிறது. ஆகவே ஊழல் காங்கிரஸ் அரசு, அதற்கு எதிரான அலை கர்நாடகத்தில் வீசுகிறது.
ஓகே. ம்.
அங்கே பாரதிய ஜனதா கட்சி குறைந்தபட்சம் 20 நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று அங்கிருந்து வருகிற தகவல்கள், 20-25 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்று வருகிறது.
கர்நாடகாவில் ம்.
ஆகவே கேரளால வெட்கக்கேடான நிலைமை. ராகுல் காந்தி எதிர்த்து காங்கிரஸ் கட்சி போட்டியிடுகிறது. அந்த ராகுல் காந்தியை முதலமைச்சர் தூக்கி நிறுத்துகிறார்.
கம்யூனிஸ்ட் கட்சி சார்.
ஆகவே வடக்கே எழுச்சி அலை, மோடி அவர்களுக்கு ஆதரவான அலை வீசுவதாகத்தான் வடபுலத்து ஏடுகள், வடபுலத்து டெலிவிஷன் சேனல்கள் அத்தனையும் தெரிவிக்கின்றன. ஆகவே மோடி மூன்றாவது முறையாக பிரதமராவது உறுதி.
ம்.
ஆகவே திராவிட முன்னேற்ற கழகம் பகல் கனவு காண வேண்டாம்.
ஓகே சார். அண்ணாமலை அவர்களும் களத்துல வந்து திமுகவை எந்த அளவுக்கு அட்டாக் பண்றாரோ அதே அளவுக்கு அதிமுகவை அட்டாக் பண்றாரு. ஆனா பிரதமர் அவர்கள் அந்த ஒரு சாஃப்ட் டோன்ல தான் இப்போ வரைக்கும் இருக்காரு. ஜெயலலிதா அவர்களை புகழ்ந்து பேசுறாரு, எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து பேசுறாரு. அண்ணாமலை ஒரு படி மேல போய் அட்டாக் பண்ணி பேசுறாரு. குறிப்பாக தினகரன் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்யும் போது ஜூன் 4க்கு பிறகு அதிமுக தினகரன் கைக்கு வருங்கிறாரு. எப்படி சார் இதெல்லாம் சாத்தியம்?
அதிமுகவில் இருக்கக்கூடிய பிளவை சுட்டிக்காட்டி அதிமுக மோசமான தோல்வியை தழுவுமானால் அதிமுக மீண்டும் ஒரு கலகத்தை சந்திக்கும் என்று நான் கூறியிருக்கிறேன். ஓரிரு மாதங்களுக்கு முன்பே கூறியிருக்கிறேன்.
அதாவது தேர்தலுக்கு பிறகு, தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு.
தேர்தலுக்கு பிறகு தேர்தலில் அதிமுக மிக மோசமான தோல்வி. நான் சொல்வதைப் போல வாக்கு சதவீதத்திலும் தோல்வி, சீட்டு எண்ணிக்கையிலும் படுதோல்வி என்றால் மீண்டும் ஒரு உட்கட்சி கலகத்தை அதிமுக சந்தித்தால் வியப்படைவதற்கில்லை.
ம் ம். ம். ஓகே.
இது ஒரு அனுமானம் தான். அந்த அனுமானத்தை ஒரு அரசியல் தலைவராக அண்ணாமலை வெளியிட்டிருக்கிறார்.
ம்.
மோடி அவர்கள் மறைந்த மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களையும் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்களையும் புகழ்வது வேறு, இந்த விமர்சனம் என்பது வேறு.
ம்.
அதிமுகவை விட எம்ஜிஆர் அவர்களுக்கு நினைவு கூறக்கூடிய மிகப்பெரிய சாதனை செய்தவர் நரேந்திர மோடி அவர்கள்தான். லட்சக்கணக்கான பயணிகள் நாள்தோறும் வந்து செல்கிற சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் ரயில் நிலையம் என்று பெயர் சூட்டிய பெருமை மோடிக்குத்தான் உரியது.
ம். ம்.
அதிமுக எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவையும் சரியாக கொண்டாடவில்லை, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய படத்திறப்பு நிகழ்ச்சியும் சரியாக கொண்டாடவில்லை.
ம். ஓகே.
அதிமுக சும்மா பேருக்கு அந்த லேபிளை வைத்திருக்கிறது.
ம்.
செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகழை விட எடப்பாடியின் புகழ் தான் அதிகம் பாடப்படுகிறது. ஆகவே அதிமுக வீழ்ச்சியை சந்திக்குமானால் உட்கட்சியில் பிரச்சனைகளையும் சந்திக்கும்.
சார், 2019 தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி பெரிய வெற்றி. 21லயும் திமுக ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இந்த 24 தேர்தலையும் வந்து மிகப்பெரிய வெற்றி திமுகவுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க. இந்த வெற்றி தொடர்ந்து கண்டினியூஸ் ஆகுமா சார்? 26 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கா சார்?
போக வாய்ப்பே இல்லை. ஆட்சி கூட்டணி பலம் இருந்து பணபலம் இருந்து அதிகார பலம் இருந்து ஆட்சியினுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்க முடியாமல் பணம் கொடுத்து தான் நீங்கள் வெற்றியை வாங்குகிறீர்கள்.
ம். ம்.
வெற்றி வாங்கப்படுகிறது.
ம். ம்.
ஆனால் ஆட்சி மீதான அதிருப்தி சில தொகுதிகளில் மிக கணிசமான வாக்கு அதிமுகவும் பாஜகவும் பெறுவதற்கு வழிவகுத்திருக்கிறது.
ம். ம்.
இந்த நிலைமை தான் ஏற்படும். 2026 திமுக தோல்வியை தழுவுவதற்குத்தான் அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளே மாறி வரலாம்.
Okay sir. ம்.
அதை தவிர புதிய கூட்டணிகள் உருவாகலாம். தமிழகத்தில் பாஜகவினுடைய வளர்ச்சி தமிழக அரசியல் மாற்றத்திற்கு வித்திடும். கூட்டணி ஆட்சியை நோக்கி தமிழக அரசியல் நகர்வதற்கு இந்த தேர்தல் வழிவகுக்கும் என்றுதான் நான் பார்க்கிறேன். சில இடங்களிலே முன்பு போட்டியிட்ட வேட்பாளர்கள் நிர்வாகிகளை நான் சந்தித்தேன்.
ம்.
அவர்களும் தங்களுடைய கவலையை இது குறித்து பகிர்ந்து கொள்கிறார்கள்.
ம்.
10 கோடி இருந்தால்தான் சட்டமன்ற தேர்தலிலும் 50 கோடி இருந்தால்தான் நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட முடியும் போல் இருக்கிறது.
ம்.
அந்த அளவுக்கு பணம் கட்சிக்காரர்களும் அறிக்கிறார்கள், மக்களும் எதிர்பார்க்கிறார்கள். இது ஒரு ஆபத்தான சூழ்நிலை.
ஓகே. ம். ம்.
கட்சிக்காரர்கள் சேவை செய்கிற உணர்வோடு ஓட்டு கேட்டு வந்த காலம் மலையேறிவிட்டது. கட்சிக்காரர்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டியிருக்கு, வாக்காளர்களுக்கும் பணம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. மோசமான சூழ்நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சில நிர்வாகிகளே என்னிடத்திலே தெரிவித்தார்கள்.
கட்சி தொண்டர்கள்.
ஆகவேதான் அந்த கவலையை நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டேன்.
ஓகே சார். கட்சி தொண்டர்கள்கிட்டயே அந்த கொள்கை பிடிப்பெல்லாம் இப்போ இல்லையா?
கட்சியின் கீழ்மட்ட நிர்வாகிகளிடமும் பணம் குறித்த எதிர்பார்ப்பு இருக்கிறது.
ஓகே.
அதற்கு காரணம் பதவிக்கு வந்த பிறகு இவர்களெல்லாம் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்று அவர்கள் பார்க்கிறார்கள்.
ம்.
நல்ல ஊழல் மூலம் பணம் சேர்த்து விட்டார்கள், கொடுக்கட்டுமே என்ற எண்ணம் அவர்களிடம் ஏற்பட்டிருக்கிறது. இது கவலைக்குரிய போக்கு என்று அவர்களும் தெரிவிக்கிறார்கள் என்பதை இந்த சேர்த்து சொல்ல விரும்புகிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார். குறிப்பாக இந்த கடைசி கட்ட பிரச்சாரத்தை பத்தி ரொம்ப விரிவா பேசியிருக்கீங்க. களத்துல இருந்து கிடைச்ச தகவல்களை ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக எளிய மக்கள் மத்தியில ஒரு என்ன மனநிலை இருக்கோ அந்த மக்களுடைய மனநிலையை இந்த பேட்டியின் வாயிலாக பிரதிபலிச்சிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.